எழில் வந்து தாத்தா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. இன்றைக்கி வந்து நான் வந்து ப்ரொடியூசரை பார்க்க போகிறேன் தாத்தா, நீங்கள் தான் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. நல்லா இருப்பப்பா நீ அப்படிங்கிறாங்க. அப்புறம் அம்மாக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு வரேம்மா அப்படிங்கிறாங்க. சரி பார்த்துப்போ, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க மாமா கிட்ட சொல்கிறாங்க, எல்லாம் சாப்பிட்டீங்களா மாமா, உங்களுக்கு பிபி வேறு குறைஞ்சிருந்துச்சி, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கும்போது சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. இங்கே ஜென்னிக்கிட்ட சொல்கிறாங்க, நான் அமிர்தாவை கடையிலேருந்து அனுப்பி விட்றேன், எல்லாத்தையும் சமைக்க சொல்லு அப்படின்னு சொல்லும்போது சொல்லிடுறேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. கரண்ட்டுக்காரர் வருவார், ஈபிலேருந்து வருவார், பால்காரர் வருவார் அப்படின்னா ஓகே ஆண்டி ஓகே ஆண்டிங்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ மறந்துடுவ, நான் எழுதி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்ன ஆண்டி, நான் என்ன சின்ன குழந்தையா, எழுதி வச்சுட்டு போகிறேன், அது பண்ணிட்டு வச்சுட்டு போகிறேன், இது பண்ணி வச்சுட்டு போகிறேன், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் ஆண்டி, நீங்கள் அமிர்தாவை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி, இவ்வளவு வேலையும் நீ பாப்பியா ஜென்னி, குழந்தைய பார்க்கணும்ல அப்படிங்கிறாங்க. நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க ஜென்னி, என்ன பண்ணுறாங்க, வீட்டு வேலையில் ரசம் வைக்கிறாங்க. ரசம் வச்சுட்டு சோறுலாம் வடிக்கிறாங்க. சோறுலாம் வடிச்சிட்டு சோறு வடிக்க போகும்போது இவர் வந்துடுறாரு, ஈபிக்காரர் வந்துடுறாரு. ஈபிக்காரர் வந்துட்டு எம்மா எம்மான்னு கூப்பிடுறாரு. அப்போ இங்கே ஓடுது, சோறு குழஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் சோறை வடித்து விட்டுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு சோறு வடிக்கும் போதே குழந்த வந்து அழுதுகிட்டு இருக்குது. குழந்த அழுகும் போது இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சோறை அப்படியே பாதியிலே வச்சுட்டு குழந்தைய போய் பார்க்குது. குழந்த போய் பார்த்துட்டு அது சும்மா அழுகுதுன்னு சொல்லிட்டு இது விளையாட்டு சாமானை எடுத்து போட்டுட்டு என்ன பண்ணுது, கீழே இறங்கி வந்து திருப்பி சாதத்தை எடுத்து இதில் வச்சு வடிக்குது. வடிக்கும் போதே இன்னொரு ஆள் வந்துட்டார். அம்மா நான் பால்காரர் வந்திருக்கிறேம்மா அப்படிங்கும்போது அச்சச்சோ என்ன இவர் வந்துட்டார் இப்போ அப்படின்ட்டு திருப்பி பால்காரருக்கு காசை கொடுத்துட்டு திருப்பி வந்து சோத்தை வடிக்குது. இப்படி ஒவ்வொரு வேலையாக பார்க்கும்போது சோர்ந்து போயிடுது. ஜென்னி வந்து சோர்ந்து போயிடுறாங்க. இதுக்கு தான் நம்ம ஆண்டி வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து தாத்தா வந்து கவனிக்கிறாரு. இப்போ பார்த்துக்கிட்டியாம்மா பாக்கியா சொன்னதை பார்த்துக்கிட்டியா, நீ என்னமோ பாக்கியா சொன்னதுக்கு நீ கோவப்பட்டு நானே பார்த்துக்கிறேன், அமிர்தாவெல்லாம் தேவையில்லைண்டிய, இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதும்மா, நீ உனக்கு உள்ள வேலையை நீ பார்க்கணும், அவங்களுக்கு உள்ள வேலையை அவங்க பார்ப்பாங்க, நீ குழந்தைய பார்ப்பியா, இந்த பாரு சாதத்தை பார்த்தேன் சாதம் குழஞ்சி போயிடுச்சு, அங்கே ஈபிக்கார் வர்றாரு, பால்காரவங்க வர்றாங்க, ஒவ்வொருத்தராக வர்றாங்க, நீ இதை பார்ப்பியா, வீட்டு வேலையை பார்ப்பியா? இப்போ அமிர்தா வந்து கொஞ்சம் உன்னோட கொஞ்சம் மூத்த பொண்ணு, அது வந்து எல்லாம் தெரிஞ்ச பொண்ணு, அது பார்த்துக்கும், நீ குழந்தையும் பார்த்துக்கணும் இதையும் பார்த்துக்கணும். அதுக்கு தான் பாக்கியா வந்து உங்ககிட்ட சொல்லிச்சு, இந்த மாதிரி வந்து நீ குழந்தைய பார்த்துக்க அப்படின்னு சொல்லிச்சு, அதுக்கு நீ கோவப்பட்டுக்கிட்டு போனீங்க. ஆமாம் தாத்தா நான் தெரியாமல் இது பண்ணிட்டேன், இப்போ தான் புரியுது ஆண்டி சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க ஜென்னி. இங்கே ராதிகா வீட்டில் ஈஸ்வரி எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு இப்போ நல்லா படுத்து தூக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. என்ன இன்னும் பாக்கியா கொண்டு வந்து நமக்கு காஃபி கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் வீட்டை பார்க்குறாங்க, என்ன நம்ம வீடு மாதிரி இல்லை, எங்கேயோ இருக்கிறோம், ஓ நம்ம ராதிகா வீட்டில் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு காஃபி காஃபின்னு கத்துறாங்க. யாருமே கொண்டு வந்து கொடுக்கல. அப்புறம் ராதிகா எந்திரிக்குது, நீ சும்மா இரு, நீ என்ன அந்த பொம்பளைக்கு வேலைக்காரியா, நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன். அங்கேருந்து போகிறாங்க இவங்க. ராதிகாவோட அம்மா போய் என்ன அப்படிங்கிறாங்க. காப்பி காப்பின்னு கத்துறனே உன் காதில் விழுவலையா அப்படின்னு. நீ காப்பி காப்பின்னு தானே கத்துனேன், கலான்னு கத்தலை ராதிகான்னு கத்தலையில் அப்படின்னு இந்த பொம்பளையும் அதுக்கு தகுந்த மாதிரி ராதிகா அம்மாவும் நல்லா ராங்காக பேசுது. உனக்கு காப்பி வேணும்னா கூப்பிட்டு ராதிகா கூப்பிட்டு ராதிகா எனக்கு காப்பி வேணும்னு சொல்லணும், காப்பி காப்பினா காப்பி நடந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உனக்கு இருக்குது, என் மகன் வரட்டும் உனக்கு இருக்குது, உனக்கு தான் இருக்குது, இன்னி நீ நாளைக்கோ நாளான்னைக்கோ இந்த வீட்டை விட்டு ஓட போகிற பார்த்துக்கிட்டே இரு அப்படிங்கிறாங்க அவங்க. என்ன சொன்ன நீ, என்னை வீட்டை விட்டு போக சொல்றியா அப்படிங்கிறாங்க. உடனே ராதிகா எம்மா வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அழைச்சிட்டு போய் ராதிகாவோட அம்மா கிட்ட சொல்லுது, எம்மா நான் அவர்கிட்ட கோபிக்கிட்ட பேசுகிறேன், நாளைக்கோ நாளான்னைக்கோ இவங்கள நம்ம அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சுருவோம்மா, இவங்க இருந்தால் முன்னாலே தொல்லை தான், மையூக்கும் தொல்லை தான் அப்படிங்கும்போது மையூ சொல்லுது எனக்கு ஒன்றும் தொல்லை இல்லைம்மா அப்படிங்குது. சும்மா இரு நீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருக்கிறது எனக்கே பிடிக்கல, ரொம்ப ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க நம்ம அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லுது, நீ கவலைப்படாதம்மா, நீ என்னை மன்னிச்சுக்கம்மா, இந்த அம்மா வரும், நான் அப்போவே வந்து கோபிக்கிட்ட சொன்னேன் அழைச்சிட்டு வராதிங்க உங்கள் அம்மாவை, பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்க போகிற இடம்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க, அழைச்சிட்டு வராதிங்கன்னு சொன்னேன், அவர் தான் வந்து என்னை பேச்சை கேட்காம அழைச்சிட்டு வந்துட்டார், சாரிம்மா ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குமா, சாரிம்மா சாரிம்மாங்கிறாங்க. அதுக்கு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணுவே அவங்களாம் வந்ததுக்கு, அவங்களுக்கே தெரியலை, ஒரு இங்கிதம் தெரியலை அவங்களுக்கு, ஒரு மேனஸ் தெரியலை, அந்த பொம்பளை பாட்டுக்கு வந்துருச்சு, இது என்ன கோபி வீடா, இது உன் வீடு இல்லை, அது நினச்சிக்கிட்டு வந்துருச்சு மகன் வீடுன்னு நினச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அந்த பொம்பளை அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கோபி வரட்டும் நான் இப்போவே பேசிடுறேன், உங்கள் அம்மா அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்லிடுறேம்மா அப்படிங்கிறாங்க. அது எப்படி முகத்துக்கு நேராக சொல்ல முடியும், நானே சொல்லிடுறேன் அவங்கக்கிட்ட, உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கோபி வர்றாங்க. கோபி வரும்போது எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது கோபி சொல்கிறாரு, அது எப்படி ராதிகா அம்மா கிட்ட இதை சொல்ல முடியும், நீங்கள் சொல்ல வேணாம் நானே சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அத்தை நீங்கள் இங்கே இருக்க வேணாம், எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது, அதனால் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிடுங்க, உங்களுக்கு என்ன வீடாக இல்லை, வீடு இருக்குது, உங்களுக்கு பேரம்பேத்தி இருக்காங்க, உங்களுக்கு மருமகள் இருக்குது, நல்ல மருமக இருக்காங்க, இங்கே வந்து எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் இருக்கிறது தொந்தரவாக இருக்குது, அதனால் வீட்டை விட்டு வெளியாகுங்க, இது மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க ராதிகா.